ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம புரட்டாசி சனிக்கிழமை சாமி கும்பிட்றோம் இல்லையா, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் அம்மா வீட்டில் மொதல் சனிக்கிழமையே சாமி கும்பிட்டாங்க. அந்த வீடியோ தான் நாங்கள் எடுத்திருக்கேன். வீட்டில் பாருங்கள், எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நாங்கள் தான் எல்லாம் பண்ணோம். அது பாருங்கள், பூவெல்லாம் வச்சு முடிச்சிட்டோம். வாங்க, எப்படி நாங்கள் தள்ளு போடுறோன்னு பார்க்கலாம். எங்கள் ஊரில் இப்படி தான், நாங்கள் இப்படி தான், எங்கள் தாத்தா பாட்டிலேருந்து இப்படி தான் போட்டுட்ருக்காங்க. எங்கள் அப்பா அம்மாவும் இப்படி தான் போடுவாங்க. இப்போ தம்பி தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. நாங்கள் ரெண்டு தழுவு போடுவோம். வெள்ளை சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பருப்பு கடையில் பருப்பு போடுவோம், தயிர் வைப்போம். அப்புறம் சாம்பார் என்னென்ன பொரியல் பண்ணியிருக்கோமோ, ஏழு வகை பொரியல் செஞ்சுருந்தாங்க. அது என்னென்ன பொரியல்னு சொல்கிறோம். ஏழு வகை பொரியல் செஞ்சுருந்தாங்க, வடை செஞ்சுருந்தாங்க. என் தம்பி தான் எல்லாம் எடுத்து வைக்கிறார் பாருங்கள். நாங்கள் சில பேர் மூணு படையல் போடுவாங்க, சில பேர் ஏழு இலை போடுவாங்க. நாங்கள் எப்போவுமே இப்படி தான் ரெண்டு தான் போடுவாங்க. அப்போல்லாம் அதே மாதிரி தான் போடுறோம். உண்டியல் வைக்கிறாங்களே, உண்டியல் வைக்கிறவங்க ஈவினிங்காக நைட் ஆகிடும் சாமி கும்பிட. நாங்கள் கரெக்டாக 12, 1:30க்குள்ளே கும்பிட்ருவோம் எப்போவுமே. காட்டு சாமிக்கு கும்பிடுவோம், அப்போ தான் கும்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. அப்போ கும்பிட்டு அதான் கரெக்டாக இருக்கும் சொல்லுவாங்க பெருமாளுக்கு. உண்டியல் போடுறவங்க மட்டும் நைட்டு 9 மணிக்கு, 9 மணி ஆகிடும், 9, 8 மணி அப்படி சாமி கும்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா அலங்காரம் பண்ணியாச்சு. சாமிக்கு படையலும் போட்டாச்சு. இப்போ வெளியிலையும் நாங்கள் கும்பிடுவோம். வெளியில் கும்பிட்டுட்டு அப்புறம் எடுத்துன்னு வந்து வச்சு உள்ளே கும்பிடுவோம். அதுக்கு வெளியே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அப்பா எல்லாம் நாமம் போட்டுட்டாங்க. சாமி கும்பிட தான் எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. நான் எப்போவும் 1:30 மணிக்கு கும்பிட்ருவோம். இன்றைக்கி கொஞ்சம் டைம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. வெளிலேருந்து வந்தாங்க, தம்பி சென்னையில் இருக்காங்க. அது காலையில் தான் வந்ததால் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு கும்பிட்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. 3 மணிக்கு தான் நல்ல நேரம்னு 3 மணிக்கா சாமி கும்பிட்டோம் நாங்கள். இந்த தடவை 3 மணி ஆயிடுச்சு சாமி கும்பிட்றதுக்கு.
நீங்க இது கொட்டுறது இல்லையா அரிசியை?
இது
நீங்க கொட்டுறது இல்லையா? கலசம் கலசம் அரிசி ஒரு படி கீழே கொட்டி பச்சரிசி சொம்புல.
இதுதாங்க நான் சாப்பிட்டது. 7 வகையான காய், வடை, அப்பளம், பாயாசம் இவ்வளோ தான் செஞ்சுருந்தாங்க. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லோரும் சாப்பிட உக்காந்துட்டோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு சனிக்கிழமை நல்லா சிறப்பாக முடிஞ்சது.
காலையிலேருந்து விரதம் இருந்துட்டு சாப்பிட்லாம் நிறைய ஐட்டம் பார்த்தா, ஆனால் சாப்பிடவே முடியாது.
நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். சந்தோஷமாக இருந்தது.
எப்போவுமே சாமி கும்பிட்ற டைமில் அப்படி தான்.
பெருமாளுக்கு நல்லா கோவிந்தா போட்டோம்.
கொஞ்சமாக அந்த தழுவு சாப்பாடு கொடுப்பாங்க, அதோட பசி அடங்கிடும்.
யாரெல்லாம் ஃபஸ்ட்டு சனிக்கிழமை சாமி கும்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இதெல்லாம் சாப்பிட்டு.